அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி. vijay அவர்களுக்கு இந்த கூட்டம் கூடியிருக்கிறத நம்ம காலிலேருந்து பார்க்குறோம்.
வணக்கம்.
அவர் வழக்கமாக நடத்தக்கூடிய மாநாடுகள்லையுமே அவர் கூட்டத்தை காட்டுறாரு. அது இப்போ ஒரு புறம் இருந்தாலும் இப்படிப்பட்ட இந்த சூழல் யார் யாருக்கெல்லாம் ஒரு வகையான களத்தில் என்ன வகையான நெருக்கடி ஏற்படுத்தும் பார்க்குறீங்க?
அதாவது vijay வந்து ஒரு புதிய கட்சியாக களத்துக்குள்ள வர்றாரு. ஏற்கனவே அவரு களத்துக்குள்ள வந்தவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தது தவறு. அவர் 2024 வந்து களத்துக்குள்ள வந்திருக்கணும். அடுத்து அவர் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்களையும் அவர் வந்து சீரியஸ் பிளேயராட்டு அவர் களத்துக்குள்ள வந்திருக்கணும். அது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதும் திண்டுக்கல், கோயம்புத்தூர் போன்ற இடைத்தேர்தலில் அவர் கலந்துகிட்டாரு. இவர் இடைத்தேர்தலில் இன்னைக்கு கலந்துக்கிறாதது வந்து அரசியல் ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டாக தான் நான் பார்க்கிறேன். இப்பொழுது அவர் மீண்டும் விக்கிரவாண்டி, தென் கோயம்புத்தூர், மதுரை அடுத்து இங்கே தன் கூட்டத்தை காட்டுறாரு. இதுல இவருக்கு பலகீனம் என்று நான் பார்க்கிறது வந்து கூட்டம் கூடுறது பெரிய பலம். பலகீனம் என்று நான் பார்க்கிறது மதுரையில கூடின மாநாடு கூட்டம் வந்து இவரை பார்த்ததும் கலைஞ்சது. இப்போ இந்த மாதிரி ரோட் ஷோவில் அதை நாம கண்டுபிடிக்க முடியாது. கூட்டம் பெரிய அளவுக்கு அவருக்கு வராங்கிறதுல வெளிப்படையாகவே தெரியுது. ஆனா இந்த கூட்டம் எப்படி வாக்காகும் என்றால் அது அவருக்கு வந்து அது சரியான கொள்கைகளை சொல்லி அதற்கேற்பதான் அது வாக்காட்டு அதை மாற்ற முடியும். எம்ஜிஆரோட இவரை ஒப்பிட்டு ஒரு சிலர் பேசுறது வந்து ஒரு சரியான ஒப்பீடாகாது. எம்ஜிஆர் வந்து 50% வாக்கு பலன் கொண்ட ஒரு கட்சியில வந்து பொருளாளராக அந்த கட்சியில நம்பர் 2 என்ற அந்தஸ்துல இருந்து அவர் தனி கட்சி தொடங்கி இடைத்தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணி 1977ஆம் ஆண்டு 4 முனை போட்டியில எம்ஜிஆர் 30.3% வாக்குகளையும் எடுத்து இரண்டாவது வந்த திமுக கழக தலைவர் கலைஞர் வந்து 24.8% வாக்கும் எடுத்திருந்தாங்க. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினோட ஒரு பிளவு. 1971ஆம் ஆண்டு 50% வாக்கு வரை அடைஞ்சி வளருங்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பிளவில் எடுத்த வாக்கு தான் கலைஞர் எடுத்த 25% வாக்கும் புரட்சி தலைவர் எடுத்த 30% வாக்கும் என்பது நாம் கண்கூடாக 71ஆம் ஆண்டு தேர்தல் முடிவையும் 77ஆம் ஆண்டு தேர்தல் முடிவையும் பார்த்தால் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இப்பொழுது vijay இந்த கூட்டம் என்னுடைய பார்வையில் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் வரை vijay அரசியலே பேசவில்லை. குறிப்பாக 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக மோடியை பார்த்த பிறகும் ஜெயலலிதா அம்மையார் 39 இடங்களில் 37 இடங்களை வெற்றி பெற்றார். முன்னை விட 6% வாக்குகளை அதிகம் பெற்றார். அதற்கு பிறகு vijay அரசியலை பேசவில்லை. இப்பொழுது ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலகீனம் அடைந்து வருகிறது. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போது 40% வாக்களை பெற்றிருந்த அதிமுக 20% வாக்குக்கு இறங்கியுள்ளது. 1% இருந்த சீமான் 8% உயர்ந்துள்ளார்.
திரு ரவீந்திரன் துரைசாமி, இப்ப நீங்க அந்த புள்ளி விவரங்களை நீங்க குறிப்பிடுறீங்க.
எனவே விஜயோட
இன்னொரு புறம் இருக்கு. வழக்கமா தமிழகத்தில் கூடிய மூத்த அரசியல் தலைவர்கள், ஆளும் கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், மற்ற தலைவர்கள் எல்லாருமே தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் செய்வாங்க, தொகுதி வாரியா மக்களை சந்திப்பாங்க. ஆனா இங்க 9 தொகுதியை சேர்ந்த மக்களை ஒரு இடத்துக்குள்ள ஒரு பெரிய நகரத்தின் குறுகலான ஜன அடர்த்தி மிகுந்த அந்த சாலைகளுக்குள்ள 9 தொகுதியின் மக்களை இருக்கக்கூடிய இந்த நிலை இருக்குல்ல, இந்த வித்தியாசத்தை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு ஜிம்மிக்ஸ். இது வந்து குறுகலான இடத்துல ஒரு அந்த பகுதியில் 3000 பேரே திரளக்கூடிய இடத்துல எல்லா இடத்திலுமே விஜய்க்காக பார்க்க வருவர்களை திரட்டி கொண்டு அதை ஒரு ஷோ காட்டுவது மாதிரி தான் அதை சொல்லணும். உண்மையிலே மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தோடு செல்லக்கூடியவர்கள் என்றால் கூட்டம் குறைவோ கூடுதலோ எல்லா பகுதிகளுக்கும் அதிக நாட்கள் எடுத்து செல்வதுதான் வழக்கமான தலைவர்களின் நடைமுறை. இது வந்து அந்த கூட்டத்தை பெருசாட்டு காட்டி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு நுணுக்கமான செயல்பாடாகத்தான் விஜயின் கட்சியினர் வந்து இதை
என்ன என்ன ஏன் அந்த கூட்டத்தை காட்டணும்? என்ன தேவை இருக்கு அந்த கூட்டத்தை காட்ட வேண்டிய தேவை?
அது இந்த கூட்டத்தை காட்ட வேண்டிய தேவை வந்து மக்கள் மத்தியில தான் தனக்கு பெரிய கூட்டம் கூடுது, மக்கள் தனக்காக காத்து கடந்து காக்கிறார்கள், பெரிய ஜன நெருக்கடி இருக்கிறது என்று காட்டுவது, தன்னை பிம்பப்படுத்துவது, ஒரு பிராண்டிங் என்று சொல்லக்கூடிய அடப்பில் பிராண்டிங் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கிறது. அல்லது தான் தனித்து போட்டியிட்டால் அதிமுகவுக்கு பெரிய சேதாரம் ஆகிவிடும் என்று அதிமுக அதிக அளவு சீட்டு இவரிடம் பெற்றுவிடலாம் என்ற நோக்கமும் இருக்கலாம். இது வந்து vijay தரப்பினர், விஜய்க்கு மட்டும்தான் அதோட நோக்கம் தெரியும். நாம் அதை எப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் என்று நாம் பார்வையை காட்ட முடியும். எப்படி இருந்தாலும் இது வந்து இயற்கையான ஒன்றாக இல்லாமல் ஒரு செயற்கையாக ஏற்படுத்தப்படுகிறது என்பது மட்டும் கொஞ்சம் கூர்ந்து இதனை பார்க்கக்கூடியவர்களுக்கு தெளிவாக தெரியும்.
பெரிய கட்சிங்கிற தோற்றம் வரணுங்கிறதுக்கு தான் இப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான மூவ் ஆகுது.
கண்டிப்பாக இந்த கட்சியின் அளவு வேறும் என்ன என்பது 2026 தேர்தல் முடிவில் தான் தெரியும். அதற்கிடையில் ஒரு பெர்செப்ஷன் வைஸ் இது ஒரு பெரிய கட்சியாக காட்ட வேண்டும் என்றால், எம்ஜிஆருக்கு வரக்கூடிய கூட்டம், விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் என்றெல்லாம் காட்ட வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் பல இடத்தில் வருபவர்களையும் ஒன்று திரட்டி காலையில இருந்தே ஆர்கனைஸ் பண்ணி அவர்களை ஒன்று திரட்டி கொண்டு வந்து காட்டி இப்படி காட்டுவதன் மூலம் தான் ஒரு பெரிய தலைவர் என்பதை என்ற ஒரு தோற்றத்தை கொடுக்க முடியும். அதற்கான ஒரு செயல்பாட்டில் தான் இவர்கள் இறங்கியிருக்கிறார்கள் என்றும் தெரிகிறது. எது எப்படி இருந்தாலும் 26 தேர்தல் முடிவில் மக்கள் இவருக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு வளையத்தில் இருந்துதான் அது பெரிய கட்சியா எந்த சிறிய கட்சியா எந்த அளவு என்பதை நாம் மதிப்பீடு செய்ய முடியும். அதுவரை ஒவ்வொருத்தரும் தங்கள் ப்ரெடிக்ஷனை கூறிக்கொண்டிருக்கலாம். ஒன்று மட்டும் உறுதி, எம்ஜிஆர் என்பது பாக பிரிவினை 50% பலம் கொண்ட ஒரு கட்சியில் ஒரு நாட்டிலிருந்து கட்சி ஆரம்பித்து வந்தார். இவர் வீட்டிலிருந்து வருகிறார். எனவே கூடும் கூட்டம் எல்லாம் எந்த அளவுக்கு ஓட்டாகிறது என்பதின் அடிப்படையில் தான் இவர் கட்சியின் அளவு உயரத்தை 26 தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் சொல்ல முடியும். அதற்கு முன் அவரவர் அவருடைய கணிப்பின்படி கிளைம் பண்ணி கொண்டிருக்கலாம். அது வெறும் கிளைம் தான். ரியாலிட்டி வந்து 26 தேர்தல் முடிவில் தான் தெரியும். எனவே அதற்கு முன்பாக ஒரு தோற்றம் அமைவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை அவர்களை திட்டமிட்டு ஆர்கனைஸ் பண்ணி ஏற்படுத்துகிறார்கள்.
இது கிரவுட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்களோட நிர்வாக செயல்பாடுகளில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அவங்களுடைய கட்சி எந்த அளவுக்கு கட்டமைப்போட இருக்கு அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஒன்று. அதுலேருந்து இந்த கூட்டத்தை நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியுமா?
இல்ல, இந்த கூட்டம் என்பது கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே ரசிகர் மன்றமாக அவர்கள் அமைப்பு ரீதியாக செயல்பட்டார்கள். அந்த அமைப்பு ரீதியாக செயல்பட்ட ரசிகர் மன்றத்தினை அப்படியே வர செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொன்னால் நெய்வேலி போராட்டத்தின் போது விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தினர் வந்து எந்த அளவுக்கு பெரிதாக குவிந்தார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கலாம். இப்பொழுது ஒரு கட்சி ஆரம்பித்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் ரசிகர்களை தொண்டர்களாக்கி vijay பார்க்க வரக்கூடிய ஒரு கிரேஸ், சினிமா நடிகரின் கிரேஸை பார்க்க வரக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களையும் குவித்து அதை பெரிதாக காட்டுகிறார்கள்.
இது நம்ம ஒரு இன்னும் அவர் எக்ஸாம் எழுத போகல, அதற்கு முன்பு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அந்த கட்சி பெரிய கட்சிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வா இப்போ மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறீங்க. இன்னும் அவர் அடுத்தடுத்த நாட்கள்ல வார இறுதி நாட்கள்ல இந்த கூட்டத்தை நடத்துறாருல, இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
இல்ல, இதே வந்து தினசரி நிகழ்வாக நடத்தினா முதல் நாள் வரக்கூடிய அந்த எந்தூசியாசமும் ஆர்வமும் ரெண்டாவது நாள் இருக்காது. முதல் நாள் எல்லா பகுதியிலிருந்து வருவாங்க, ரெண்டாவது நாள் அப்படியே கூட்டம் கொஞ்சம் சின்ன குறையும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரக்கூடாது, பார்க்க தான் வரக்கூடிய கூட்டம் என்கிற மாதிரி ஒரு தோற்றம் வரக்கூடாது என்பதற்காக அபிமான கூட்டத்தை ஒரு இடத்துல வாரத்துல ஒரு நாள் கூட்டி காட்டி அதை வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது அவங்களோட ஒரு யுக்தியாகட்டும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் பார்க்க முடியும். ஸ்ட்ராட்டஜிஸ்ல வச்சு செயல்படக்கூடியவங்க அந்த தன்மையில செயல்படுறாங்க. இதை விட ரொம்ப முக்கியமானது அவர் என்ன பேச போகிறார், எத்தகைய ஒரு தன்மையில் அவர் தன்னை தகவமைத்துக் கொள்கிறார் என்பது மிக முக்கியமானது. அவருடைய இதுவரை உள்ள ஒரு நிலைப்பாட்டில் பாசிட்டிவாக அவர் எதுவும் சொல்லவில்லை என்பதைத்தான் முன்னாள் முதல்வர் OPS போன்றவர்களும் அவர் மீது விமர்சனம் வைக்கிறார்கள். நேர்மறையாக அவர் என்ன செய்ய சொல்ல போகிறார், இனிமேலாவது நேர்மறையாக நான் இதற்காக வந்திருக்கிறேன், என்னென்ன திட்டங்கள் எனக்கு இருக்கிறது ஏதாவது விஜயகாந்த் வரும்போது சொன்னது போல் சொல்வாரா, அல்லது எதிர்மறையாக பாஜக ஒரு எதிரி, திமுக எதிரி என்று நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் மட்டுமே பண்ணுவாரா, தொடர்வாரா என்பது இன்று அவர் பேசக்கூடிய பேச்சிலிருந்து தான் தெரியும்.
இப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட மாநகரத்தின் குறுகியலான இடங்களுக்குள்ள 9 தொகுதிகளில் இருந்து இருக்கக்கூடிய தொண்டர்களோ ரசிகர்களோ சேர்றாங்க அப்படின்றது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இருந்து வருவாங்க. இதை வச்சு ஒரு தொகுதியில இவருக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸோடைய பேஸ் அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியுமா?
அதாவது கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவங்க 214 தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்தினால் ஒரு ஆதரவு வளையம் வரும் என்பது 39 தொகுதியில் நிறுத்திய கமலஹாசனுக்கும் 214 தொகுதியில் நிறுத்திய விஜயகாந்துக்கும் தமிழ் மண்ணில் நடந்திருக்கிறது. ஆனால் இவர் அதில் கூட ஒரு தெளிவில்லாமல் பல நிரூபிக்காமலே எடப்பாடி பழனிசாமி தனக்கு நிறைய இடங்களை தருவார் என்று முதலில் திட்டமிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ பாஜகவிடம் மக்களவைத் தேர்தலிலே பாஜகவிடம் கூட்டணி சேராமல் பாஜக 18% கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்கு மைனஸ் என்றவர்கள் அண்ணாமலை தன் முயற்சியால் மூன்றாவது இடம் வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியும் நாலாவது இடம் வந்த கட்சியும் ஒன்றிணைத்து 26% பலம் கொண்ட ஒரு அணியை அமைத்து விட்டால் 20% பலம் கொண்ட நாம் மூணாவது போக நேரிடுமோ என்ற அடிப்படையில் 18% பலம் கொண்ட NDA-க்குள் எடப்பாடி பழனிசாமி நுழைந்து விட்டார் என்றால் பலன் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay நம்பி போறதை விட எதிர்ப்பு வாக்குகள் கொண்ட பாஜகவை நம்பி போனால் இரண்டாவது இடத்தை உறுதி செய்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு, இவரை புறந்தள்ளி அன்டெஸ்டட் not proved விஜயால் எப்படி தன் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியும் என்று விஜயை விட பாஜக எதிர்போட்டிருந்தாலும் மேல் என்று ஒரு முடிவை எடுத்து விட்டார். அந்த சூழ்நிலையில் இவர் தனித்தே போட்டியிட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகி இருக்கிறார். அதே வேளையில் இவரிடம் எந்த கட்சியிலும் வாய்ப்பு கிடைக்காத தினகரன் போன்றவர்கள் இவரை முன்னிறுத்துவதும், புதிய தமிழகம் போன்றவர்கள் முன்னிறுத்துவதும் இவருக்கும் ஒரு கூட்டணி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி அவர் கையாள போகிறார், எப்படி சீட்டு தொகுதி பல நிரூபிக்காத இவரிடம் எப்படி அவர்கள் சீட்டு பங்கீடு செய்து கொள்ளப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.